ESP MRK Astro Tamil ஜோதிட நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜோதிடத்தை பற்றி நாம் புதிதாக ஒரு நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கவிருக்கிறோம். அதாவது ஜோதிடம் பொய்யா, ஜோதிடர்கள் பொய்யா, வாக்குப்பளிதம் வேண்டுமா என்பதை பற்றிய ஒரு புதுமையான தலைப்பு இது. பலருக்கும் ஒரு வித்தியாசமாக தோணலாம். இதில் என்னவிருக்கிறது, இதை எதை பற்றி கூறப்போகிறார்கள் என்ற ஆர்வமும் வேகமும் விவேகமும் உங்களுக்கு தோன்றலாம். பெரும்பாலும் இந்த ஜோதிடம் என்பது இன்றைக்கு பல லட்சக்கணக்கான பேர்கள் விஞ்ஞான உலகத்திலே மென்பொருள் கொண்டு ஜோதிடத்தை கணித்து பலன்கள் கூறி வருகிறார்கள். இது ஒரு புறம் இருக்கட்டும். ஜோதிடம் என்பது உண்மையா என்று நாம் பார்த்தோமானால், ஜோதிடம் என்பது 2000 ஆண்டுகளுக்கு முன்னரே ஜோதிடம் என்பது மருத்துவ ரீதியாகவும் பண்டிதர்களும் ஞானிகளும் ரிஷிகளும் மகான்களும் தவ வலிமை பெற்று ஞானத்தின் மூலமாக வாக்கு பலிதம் பெற்று அவர்கள் ஜோதிடத்தை கூறியிருக்கிறார்கள். அப்பொழுது ஜோதிடம் என்பது அரசு ஆளும் ஆட்சியாளர்கள், அதாவது மன்னர், அமைச்சர்கள் அவர்களுக்கு பார்க்கின்ற போது அதை அபூர்வமாக அதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அந்த புலவர்களுக்கும் அந்த அறிஞர்களுக்கும் அந்த மகான்களுக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அரசபையிலே அந்த ஜோதிட பலன்களை கூறும்போது அவர்கள் கொடுக்கின்ற வாக்கு என்பது பலிக்கும் என்பதை அன்றைய நிலையில் அது நிரூபிக்கப்பட்ட ஒன்று. அதை பார்த்த குடிமக்களுக்கு அது பலன் பெறுகிற வகையிலே அமையப்பட்டிருந்தது. அப்பொழுது அது மிகவும் பேசப்படுகிற ஒன்றாக இருந்தது. அனைவரும், அரசரும் அரசின் அமைச்சர்களும் குடிமக்களும் அந்த ஜோதிடத்தை நம்பினார்கள். அப்பொழுது அந்த ஜோதிடம் வாக்குப்பளிதம்படி முறைப்படி அது நடந்தேறியது. அது உண்மையாகவே அன்றைய காலத்தில் மிக பொக்கிஷமான ஜோதிடமாக கருதப்பட்டது. அதனால் அதனுடைய மதிப்பு மரியாதை என்பது மிகப்பெரிய அளவிலே உயர்ந்து அதனுடைய பலாபலன்களை நாம் கண்கூட கண்ட வரலாறுகள் நாம் இப்பொழுது பின்புறம் திருப்பி பார்த்தால் நமக்கு தெரிய வரும். ஆனால் அன்றைய நிலையா இன்றைய நிலை என்று நாம் சற்று யோசித்து பார்த்தால் அவ்வாறு இல்லை. அன்றைய ஜோதிடம் என்பது தவ வலிமை பெற்று இறைவனுடைய அருள் பெற்று வரம் வேண்டி பெற்ற கல்வியைப் போல புலமையைப் போல ஜோதிடம் என்பதும் அருள்வாக்கு என்பதும் தேவியினுடைய ஆசீர்வாதம் என்பதும் கடவுளுடைய ஆசீர்வாதம் என்பதும் என்ற வகையிலே ஜோதிடத்தை அன்று நிலைநிறுத்தியிருக்கிறார்கள். அப்படி நிலைநிறுத்தப்பட்ட ஜோதிடம் என்பது கூறுகின்ற பொழுது சரியானதாகவும் 100க்கு 100 உண்மையாகவும் நேர்மையாகவும் கூறப்பட்டது. ஆகையினால் இந்த ஜோதிடம் என்பது உண்மையா என்ற கேள்விக்கு உண்மை என்ற சொல்கின்ற ஆதாரம் இதுவே போதுமானதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஏனெனில் பழைய புராண காலங்களில் கூறப்பட்ட வாழ்ந்த நூற்றாண்டு கால சுவடிகளில் சொல்லப்பட்ட அனைத்து கருத்துக்களுமே நிரூபிக்கப்பட்டவை என்பது நமக்கு தெரிந்த ஆதாரங்களில் முக்கியமானவைகள். இப்பொழுது நடக்கிற மென்பொருள் கொண்டு கணிக்கப்படுகிற ஜோதிடம் எவ்வாறு இருக்கிறது, அந்த ஜோதிடர்கள் எவ்வாறு இருக்கிறார்கள் என்பதால் இன்றைக்கு கூறும் ஜோதிடர்களுடைய நிலை என்ன, ஏன் ஜோதிடம் பொய்யாகிறது என்பதை நாம் இங்கு சற்று கூர்ந்து கவனித்து பார்த்தால் ஒரு உண்மை தெரியும். அன்றைக்கு ஜோதிடம் என்பது அது இறைவன் தந்த வரம். ஜோதிடத்தை கூறுவதற்கு தனி அருள் பெற்ற மகான்கள், ரிஷிகள், ஜோதிடர்கள் ஒரு குறிப்பிட்ட தவ வலிமையிலே வாழ்ந்தார்கள், பலன்களை கூறினார்கள். அது நடந்தது, மன்னருக்கும் மக்களுக்கும் பயனுள்ளதாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு இந்த மென்பொருள் கொண்டு ஜோதிடத்தை பலரும், இளைஞர்களும் படித்தவர்களும் படிக்காதவர்களும் கற்றுக்கொண்டு பலன்களை கூறி வருகிறார்கள். அவ்வாறு பலன்களை கூறி வருகின்ற ஜோதிட பலன்கள் பலருக்கும் நடப்பதில்லையே என்று ஆதங்கமும் கோபமும் ஆத்திரமும் பலருக்கும் ஏற்படுகிறது. மேசராசிக்கு பலன்களை கூறுகிறார்கள், நான் மேசராசி, எனக்கு நடக்கவில்லை என்று சொல்கிறார்கள். நான் என்னை பற்றி சொல்லவில்லை, பல ஜோதிடர்கள் கூறுவதும் உண்மையாகவே நடக்கவில்லை. எனக்கு தெரிந்து மக்கள் சொல்லுவதும் நான் சொல்கின்ற கருத்தும் ஒன்றுதான். ஏனெனில் ஒரு மேசராசிக்கு கூறிவிட்டால், ரிஷபராசிக்கு கூறிவிட்டால், மிதுன ராசிக்கு பலன்கள் கூறிவிட்டால் 800 கோடி மக்களிலே குறைஞ்சபட்சம் 300 கோடி மக்களுக்கு பலன்கள் நடந்திருக்கிறதா என்றால் இல்லை. அதிலும் குறிப்பாக ஜோதிடர்கள் ஒரு புதிய சாமர்த்தியத்தை கையாளுகிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். 12 ராசிகளிலே எல்லா ராசிக்குமே யோகமாக இருக்கிறது என்று தனிப்பட்ட ஒவ்வொரு ராசிக்கும் பலன்கள் கூறி அவர்கள் லாபத்திற்காக இந்த ஜோதிடத்தை தவறான முறையில் வழிநடத்துகிறார்கள் என்று சொல்ல வேண்டும். இல்லை என்றால் மக்கள் மத்தியிலே தவறான எண்ணத்தை ஜோதிடத்திற்கு விதைக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். இல்லை என்றால் வருமானத்திற்காகவும் அவர்களை ஏமாற்றுவதற்காகவும் தவறாக பயன்படுத்துகிறார்கள் என்பதை இங்கு நாம் சொல்லியாக வேண்டும். இவ்வாறு சொல்லுவதால் அவர்களுக்கு அதிக வருமானங்கள் ஏற்படுவது மட்டுமில்லாமல் உண்மையை நேர்மையை சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் சற்று மறைந்திருக்க வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது. இல்லையெனில் ஒதுங்கிக் கொள்கிற நிலைமை ஏற்படுகிறது.
உண்மையை சொல்கிற ஜோதிடர்கள் ஏன் ஒதுங்குகிறார்கள் என்றால், அவரை தேடி வருபவர்களின் உண்மையை ரசிப்பவர்கள் குறைவு, பொய்யை நேசிப்பவர்கள் அதிகம் என்று தான் இங்கு சொல்ல வேண்டும். ஏனென்றால் பொய்யை ரசிப்பதற்கு உலகமே காத்திருக்கிறது, உண்மையை ரசிப்பதற்கு யாருக்கும் பொறுமை இல்லை, அந்த அவசியமும் இல்லை என்ற நிலை மாறி போய்விட்டது. ஆக மென்பொருள் கொண்டு கணிக்கின்ற ஜோதிடர்கள் பலரும் ஜோதிடம் கூறுகிறார்கள். இப்போ உதாரணத்திற்கு 12 ராசிகள் மேசம் முதல் மீனம் வரை ஒரு ஜோதிடர் பலன்கள் கூறுகிறார் 2025க்கான பலன்களை பற்றி. 2025 ஒவ்வொரு ராசியும் நன்றாக இருப்பதாகவே பலன்கள் கூறப்படுகிறது. மேசம் எடுத்துக்கொண்டாலும் சரி, மீனம் எடுத்துக்கொண்டாலும் சரி, எந்த ராசியை எடுத்துக்கொண்டாலும் அவர்களுக்கு அந்த ராசியை வசியப்படுத்துகிற நோக்கத்திலே, அந்த ராசிக்கு நேயர்களை வசியப்படுத்துகிற நோக்கத்திலே கவர்ச்சிகரமாகவும் அவர்களுக்கு நன்றாக இருக்கிறது என்று அவர்களை நம்ப வைக்கின்ற நோக்கத்திலேயே அது நடந்துவிடும், இது நடந்துவிடும், பெற்றோர் பெரியோர் நன்றாக இருப்பார்கள், வீடு வாகனமையும் இடமாற்றம் பொருள் மாற்றம் ஏற்படும் என்று பல ஜீக்கள் கூறுகிறார்கள். இதை ஜோதிட ஜீக்கள். அந்த ஜீக்கள் எல்லாம் உண்மையாகவே ஜீக்களாக என்றால் இல்லவே இல்லை. பண்டத்தில் மொய்க்கும் ஈக்கள் போலத்தான் அவர்கள் செயல்படுகிறார்கள் என்றுதான் என்னுடைய கருத்தை நான் இங்கு பதிய விடுகிறேன். காரணம், ஜோதிடத்தை விலைக்கு விற்க வேண்டும், இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அந்த விற்கின்ற பொருள் அவர்களுக்கு சென்றடைய வேண்டிய ஜோதிட பலன்கள் நியாயமானதாக இருக்க வேண்டும். பெரும்பாலும் இவர்கள் ஜோதிடத்தை கூறுகிறார்கள் சம்பந்தம் இல்லாமல். ஒருவரை பார்த்து நீ மிட்டல் போல் இருக்கிறாய், மிட்டல் போல் வருவாய் என்று கூறுவார்கள். ஒருத்தர் அமிதாப் பச்சன் போல் இருக்கிறார் என்பார்கள். நான் அன்றே கூறிவிட்டேன் என்பார்கள். இது அத்தனையுமே இந்த ஜீக்கள் கூறுவது அத்தனையுமே ஒரு பொய்யான ஜோதிடம் என்பதை நிரூபிக்கிற காலங்கள் உண்டு. ஏனெனில் அவர்கள் கூறுகிற கருத்து ஒரு ராசிக்கு கூட நல்லா இல்லை என்று அவர்கள் கூறுவதே இல்லை. 12 ராசிகளுக்கும் பலன்கள் நன்றாக இருக்கிறது என்று கூறி 12 ராசி நேயர்களையும் சந்தோஷப்படுத்துகிறார்கள். அப்போ உலகில் உள்ள 800 கோடி மக்களுக்கும் நன்றாக இருக்கிறது என்றால் கஷ்டப்படுகிறவன் யார், துன்பப்படுகிறவன் யார், துயரப்படுகிறவன் யார், வேதனைப்படுகிறவன் யார், தலை குனிகிறவன் யார், தோல்வி அடைகிறவன் யார்? அப்போ 800 கோடியிலே அத்தனை பேரும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் ஜோசியர்கள் கூறுவதை பார்த்தால் சென்ற ஆண்டில் இப்படி கூறுகிறார்களே, நடந்ததா என்று பார்த்தால் நடக்கவே இல்லை. ஏன் நடக்கவில்லை கேட்டால் அவர்கள் உடனே சொல்லுவார்கள், அவரவர் சுய ஜாதகத்தை தான் பார்க்க வேண்டும். அப்பொழுது அவரவர் சுய ஜாதகத்தை பார்க்கத்தான் வேண்டும் என்று சொல்லுகிற ஜோதிடர்களுக்கு இருக்கின்ற அந்த அறிவு பொது பலன்களை கூறும்போது மட்டும் எப்படி நம்ப வைக்கின்ற பலன்களை கூற முடியும் என்று கேட்க தோன்றுகிறது. நானே இதை பற்றி ஏன் கூறுகிறேன் என்றால், நான் பல நேரங்களில் உண்மையை கூறி வந்த போது அதை நேயர்கள் ரசிக்கவில்லை. அப்பொழுது பலரும் போட்ட காணொலி காட்சியை பார்ப்பதற்கு லட்சக்கணக்கில் மக்கள் வியூவர்ஸ்களாக வருகிறார்கள். அப்பொழுது மக்கள் ஜோதிடத்தில் புகழ்ந்து பொய் பேசுகின்ற நபர்களை நீங்கள் தொடர்பு கொண்டு பார்ப்பதற்கும் அவர்களை பின்தொடர்வதற்கும் உங்களால் முடிகிறது. அதை நம்பி நீங்கள் ஏமாறுகின்ற நிலையும் இந்த நிலையில் வியாபார வர்த்தக உலகத்திலே இன்று ஈஸியாக எளிதாக அவர்களை உங்களை கையாளுகிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அப்ப ஜோதிடம் பொய்யல்ல, ஜோதிடம் என்பது உண்மை. ஜோதிடர்கள் என்பது பலரும் கணிக்கின்ற வார்த்தைகள் பொய்யாக இருக்கிறது. உண்மையை கணிக்கின்ற அளவுக்கு அவர்களுக்கு ஞான வலிமை இல்லை. கணக்கு பலிதம் மட்டும் ஜோதிடருக்கு போதாது, ஒரு தவ வலிமையும் வேண்டும். மேலும் தவ வலிமை மட்டும் போதாது, வாக்கு வன்மையும் வேண்டும். ஒரு வாக்கு பலிதம் இல்லாத ஒரு ஜோதிடர் சொல்கின்ற வார்த்தைகள் எந்த காலத்திலும் பலிப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இல்லை, இது வாக்கு பலிதத்திற்கு அப்பாற்பட்டது, இது ஒரு மேத்தமேட்டிக்ஸு, இது ஒரு சயின்ஸு, இல்லை இது ஒரு கணக்கு என்று பல முறை மாற்றி கூறினாலும் கணக்கை சரியாக கணிப்பதற்கு இவர்களுக்கு தகுதிகள் இருக்கிறதா? அதை கற்றுக்கொண்டேன் என்று கூறுகிறார்களே, உண்மையாகவே தெளிவாக கற்றுக்கொண்டார்கள்? இல்லை. காரணம், அவர்கள் முழுமையாக கற்றுக்கொள்ளவில்லை என்பதற்கு கூறுவதற்கு முக்கிய காரணம் அவர்களிடத்தில் வாக்கு வலிமை கிடையாது. சொல்கின்ற வாக்கு பலிதம் ஆக வேண்டும், அது ஜோதிடத்திலே முதன்மையான ஒன்று. இரண்டாவது, அவர்களுடைய தசாபுத்திகளை கணித்து கூறுகின்ற போது அனுபவம் வாய்ந்த நபர்களால் மட்டுமே ஓரளவுக்கு சரியாக கூற முடியும். இல்லையெனில் இறைவனின் அருள் பெற்றவர்களால் பல முறை நன்றாக கூற முடியும். மற்றவர்கள் கூறுகின்றது எல்லாமே வியாபார நோக்கத்துடன் கூறுகிற ஒருவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பொது பலன்களாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட முறையில் ஜோதிடம் பார்த்து பணம் கொடுத்து ஒரு ஜோதிடத்தை பார்ப்பதற்கு 1,00,000 ரூபாய் பணம் கொடுத்தாலும் அந்த ஜோதிடர் ஒரு விஷயத்தை கணித்து கூறுவது இயலாத காரியம். காரணம், அவருடைய இயலாமை என்பதை நாம் இங்கு தெளிவாக கூற முடியும். அது அல்லது இது என்று நாம் கேட்கின்ற கேள்விகளில் வேணா எஸ் ஆர் நோ என்று சொல்லுவார்களே, அதை போன்று வேணால் அவர்களால் கூற முடியும். நம்மிடத்திலே கேள்வியை கேட்டு நமக்கு தருகின்ற பதில் இப்பொழுது இல்லை, சற்று தாமதமாகும், பிறகு ஆகலாம், இந்த சந்தர்ப்பங்களில் நடக்கலாம் என்று சொல்ல முடிகிற அளவிற்குத்தான் அவருடைய ஞானம் இருக்கிறதே தவிர ஆராய்ந்து அதிசயத்தை கூறும் வண்ணம் அவர்களுடைய அறிவுத்திறன் இருக்கிறதா, ஞானத்திறன் இருக்கிறதா என்று பார்த்தால் கண்டிப்பாக 100க்கு 90 ஜோதிடர்கள் மத்தியிலே அவ்வாறு இல்லை என்பதை இங்கு நான் அழுத்தமாக கூறுகிறேன். இது எனது போட்டியாளர்களுக்காகவோ எனக்கோ போட்டிக்காகவோ இது கூறப்படுகிற கருத்து அல்ல. எனது வாழ்க்கையிலே பின்புறம் 30 ஆண்டுகளுக்கு முன்னர் நான் பார்த்த ஜோதிடர்களையெல்லாம் இவர்கள் பார்த்திருக்கவே மாட்டார்கள். அந்த 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள கூறிய ஜோதிடர்களெல்லாம் பெரிய பெரிய மகான்கள். அவர்களையே நான் பரிசோதித்த பின்னர் தான் அந்த அனுபவத்தினை கற்றுக்கொண்டேன். இவர்களெல்லாம் அடையாளம் தெரியாமல் அன்று பார்த்தவர்கள் போல் இவர்கள் இல்லை. நடப்பதை முன்கூட்டியே கூறுவதற்கு மிகப்பெரிய ஞானம் தேவை. அந்த ஞானம் என்பது இவர்களுக்கு இல்லை. நடக்கப் போறதை கூறுவதற்கும் பெரிய ஞானம் தேவை. ஜோதிடம் என்பது ஒரு முறை, பல முறைகள் இருக்கிறது. பிரசன்னம் என்று சொல்கிறார்கள், ஜோதிடம் என்று சொல்லுகிறார்கள், நியூமராலஜி என்று சொல்கிறார்கள், ஃபேஸ் ரீடிங் என்று சொல்லுவார்கள், கைரேகை என்று சொல்லுகிறார்கள். எந்த முறையில் எப்படி வேணாலும் கூறட்டும். மேலும் அருள்வாக்கு என்று சொல்லுகிறார்கள், சாமியாடி கூறுகிறேன் என்கிறார். எதை வேணாலும் எப்பொழுது வேண்டாலும் எந்த முறையை வேண்டாலும் கையாளலாம். ஆனால் கூறுகிற வாக்கு, கூறுகிற கருத்து, கூறுகிற செயல் நடந்தேறியதா என்றால் நேயர்களுக்கு பல ஆயிரம் கேள்விகள் உதயமாகிக் கொண்டே இருக்கிறது. அவர்களை மனக்குழப்பத்திலும் மனவேதனையிலும் இந்த ஜோதிடர்கள் அவர்களை பணம் பறிக்கும் கூட்டத்தை போல பயன்படுத்தி அந்த நேயர்களை படாத பாடுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆனால் ஒவ்வொரு ஜோதிட நேயர்களுக்கும் நான் தெரிவிப்பது என்னவென்றால், இந்த ஜோதிடம் என்பது பொதுவான கருத்து என்பதை நீங்கள் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். பொது பலன்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரியான நபர்களை பின்தொடர வேண்டும். கூட்டம் அதிகமாக இருக்கிற நபர்களை பின்தொடருவதால் அவர்கள் சரியான நபர்கள் என்ற அர்த்தம் அல்ல. ஒருவர் ஒதுங்கியிருக்கிறார் என்றால் அவர்கள் சரியாக கூறவில்லை என்ற அர்த்தம் அல்ல. நீங்கள் உண்மையை தேடி அலைந்து தெரிந்து கொள்ள வேண்டிய கடமை உங்களிடத்தில் இருக்கிறது. ஒருவர் உண்மையை தேடி அலைந்து எவர் ஒருவர் ஒருத்தரை கண்டுபிடித்து அந்த பலன்களை அறிந்து கொள்கிறார்களோ அவர்கள் புதையலை பெற்றதற்கு நிகரானவர்கள். 1 கோடி ரூபாய் கொடுத்தால் கூட என்ன நடக்கப் போகிறது உங்கள் வாழ்க்கையில், இது நடக்கும் என்பதை உறுதியாக சொல்லுவதற்கு ஜோதிடர்கள் இல்லை. காரணம், குறிப்பிட்ட நபர்களை தவிர ஒரு சில நபர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் உங்கள் கண்ணில் படமாட்டார்கள். அந்த ஜோதிடர்கள் இப்பொழுது அன்றைய காலத்தில் இருந்தவர்கள் இன்றைய காலத்தில் இல்லை. அன்றைய காலம் போல் இன்றைய காலத்தில் விளம்பரப்படுத்தி கொண்டாலும் அந்த நபர்கள் விளம்பரப்படுத்தி கொள்ளாமலே தன்னைத்தானே ஒதுக்கி கொண்டு வருபவர்களுக்கு அருள் புரிகிறார்கள். அதை போலத்தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பலருக்கும் இந்த விஷயங்கள் கசப்பாக இருக்கலாம், ஆனால் இது உண்மையான விஷயம். ஒவ்வொரு ஜோதிட நேயர்களும் நான் மேசராசி, ரிஷபராசி, மிதுனராசி, கடகராசி என்று ஒவ்வொரு ராசியை சொல்லிக்கொண்டு பொது பலன்களை கூறி வருகிற ஜோதிடர்கள் பலரும் பலவிதமான யூடியூப் சேனல்களிலே உங்களுக்கு பலன்கள் கூறி வருகிறார்கள். உங்களுக்கு இதெல்லாம் நடந்ததாக என்று நீங்கள் எண்ணி பார்க்கின்ற போது என்னுடைய நேயர்களே பலரும் நான் கூறுகிற கருத்துக்களிலே நடக்கவில்லை என்று கூறுகிறார்கள். அதன் அடிப்படையிலே இந்த நிகழ்ச்சியின் தொகுப்பு வரையறுக்கப்பட்டு இங்கு பேசப்படுகிறது. அதை நீங்கள் தயவுசெய்து புரிந்து கொள்ள வேண்டும். யாரையும் காயப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இதை நான் பேசவில்லை. என்னுள் இருக்கும் கருத்தை நான் தெரிவிக்க வேண்டும் என்ற ஆதங்கத்தில் நான் இதை தெளிவுபடுத்துகிறேன். ஜோதிட நேயர்களுக்கு என்ன சொல்லுவது என்றால், ஜோதிடத்தை நீங்கள் பார்க்கும் நபராக இருந்தால் யார் யார் பார்க்க வேண்டும், எவ்வாறு பார்க்க வேண்டும் என்பதை நான் பின்னும் வரும் அடுத்ததொரு காணொலி காட்சியில் நான் கண்டிப்பாக கூறுவேன். ஜோதிடத்தை மேலோட்டமாக பார்த்து நீங்கள் மேலும் மேலும் மனவேதனையை அடைவதற்கு சரியான நபரை பின்தொடர வேண்டும் என்பது இதில் முக்கியமான கருத்து. எல்லா ராசிகளுக்கும் நன்றாக இருக்கிறது என்றால் எல்லா ராசிக்கும் கண்டிப்பாக 12 ராசிகளுக்கும் ஒவ்வொரு ஆண்டும் நன்றாக இருக்காது. 12 ராசிகளிலே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே ஒருவருக்கு கன்னி ராசி என்றால் அந்த கன்னி ராசியிலே ஒருவருக்கு ராகு திசை சுக்கிர புத்தி நடக்கிறது என்றால் ஒருவன் கோடீஸ்வரன் ஆகிறான். ஆனால் அதே ராகு திசையில் சுக்கிர புத்தி நடப்பவர்கள் அனைவரும் கோடீஸ்வரன் ஆகிறார்களா என்றால் இல்லை. அது தவறு என்று பலமுறை ஆய்வுகள் கூறுகிறது. ஆகவே பொது பலன்கள் என்பது பட்டியலில் இருந்து நாம் பார்க்கின்ற போது அது மேலோட்டமான நேயர்களை புகழ்ந்து பாடும் வசனம் என்பதுதான் உண்மை. தனிப்பட்ட முறையில் ஒருவருடைய ஜாதகத்தை அலசி பார்த்து கூறுகிற ஞானம் உள்ளவர்களிடத்தில் ஜோதிடம் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் உங்களுடைய உண்மை நிலைமை தெரிய வரும். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.